ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: ஸ்திரீயானவள் சர்ப்பம் எங்களை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். ஆதியாகமம் மூன்று பதிமூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆதாம் ஏவாளை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவர்களை ஆண்டவர் எப்படியாக படைத்தார், எப்படியாக தேவன் அவர்களை அந்த ஆதாம் ஏவாள் தோட்டத்தில் வைத்திருந்தார், எப்படி எந்த எந்த நிலையில் அவர்களை தேவன் வெளியே அனுப்பினார், அவர்கள் சாபத்திற்குள்ளாக ஆனார்கள், இதெல்லாம் நாம் அறிந்த ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஸ்திரியானவள் இப்படியாக சொல்லுகிறாள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று. அப்போ சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று அவர்கள் சொல்லும்போது சர்ப்பம் அல்ல, அது சாத்தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தர் பெரிய திட்டத்தோடு மனிதனை உருவாக்குகிறார், தன்னுடைய சாயலாக உருவாக்குகிறார். அவர்கள் இருவருக்கும் அநேக உரிமைகளையும் அநேக ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுத்து நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்றும் ஆண்டவர் ஒரு தோட்டத்தை உருவாக்கி அந்த தோட்டத்தில் அவர்களை வைத்து அவர்களோடு கூட உறவாடி கொண்டு அநேக திட்டங்களை தேவன் வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் சாத்தான் அவர்களிடத்தில் சர்ப்பம் போல வந்து அவர்களை வஞ்சிக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர்கள் அநேக விதமான வார்த்தைகளை சொல்லி, இந்த கனியை நீங்கள் புசியுங்கள், சாப்பிடுங்கள் என்று சொல்லி அநேக சூழ்நிலைக்குள்ளாக அவர்களை தள்ளி அவர்களை தேவனுக்கு முன்பதாக அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கும்படியான ஒரு நிலைக்கு அவர்களை தள்ளி தேவன் அவர்களை சபிக்கும் நிலைக்கும், தேவன் அவர்களை வெளியே தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பும்படியான, அதாவது ஆசீர்வாதத்தை விட்டு வெளியே அனுப்பும்படியான ஒரு காரியத்திற்குள்ளாக அவர்கள் தள்ளப்படுகிறதுக்கு காரணம் சாத்தான் என்கிற சர்ப்பமே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அன்றும் இன்றும் அதே சாத்தான் அன்று ஆதாம் ஏவாளை வஞ்சித்தது போல இன்று நம்மையும் வஞ்சித்து கொண்டிருக்கிறான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சாத்தான் உங்களை அநேக இடங்களில் அவன் வஞ்சித்து கொண்டிருக்கிறான், உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான், உங்களை அழித்து கொண்டிருக்கிறான், உங்களை விழ வைத்து கொண்டிருக்கிறான். அநேக நேரங்களில் கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மளோடு கூட இடைப்பட்டும், கர்த்தருடைய சத்தம் நம்மளோடு கூட இடைப்பட்டும், தேவனுடைய வார்த்தைகளை நாம் ஊழியக்காரர்களிடமிருந்து வேதத்திலிருந்து அநேக இடங்களை எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டோம். அவனுடைய அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாதபடிக்கு அவன் அந்த சர்ப்பமானவன் நம்மை வஞ்சித்து கொண்டே இருக்கிறான். இன்னைக்கு உங்களை எப்படியாக வஞ்சிக்கிறான், நீங்கள் எந்த இடத்துல விழுந்து போயிருக்கிறீங்க, நீங்கள் எந்த இடத்துல கடவுளுக்கு பிரியம் இல்லாமல் இருக்கிறீங்க என்பதை உணர்ந்து, நான் இந்த இடத்துல வஞ்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நாம் அதை உணர்ந்து தேவனுடைய சமூகத்தை நோக்கி நாம் வரும்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, சர்பத்தின் மூலமாய் வஞ்சிக்கப்பட்ட ஆதாம் ஏவாள் எப்படியாக உம்முடைய ஆசீர்வாதத்தை விட்டு ஆண்டவரே வெளியே சென்றார்களோ, அப்படியாக இன்றும் ஆண்டவரே எங்களை சாத்தான் அநேக விதங்கள் அநேக நிலைகளில் வஞ்சித்து உம்முடைய ஆசீர்வாதத்தை விட்டு எங்களை வெளியே ஆண்டவரை கொண்டு சென்று உமக்கு பிரியமில்லாத ஒரு மனிதர்களாய் எங்களை வாழ வைக்கிறான். ஆண்டவரே, இன்று நாங்கள் அதை உணர்ந்து உம்முடைய சமூகத்துக்கு நேராய் நாங்கள் வர ஆண்டவரே அவனுடைய வஞ்சக தன்மையிலிருந்து அவனுடைய காரியங்களிலிருந்து நாங்கள் விடுபட எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.